Hello friends, வணக்கம். Welcome to Jeya simple lifestyle. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வீட்டு கிச்சனில் என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெரைட்டி வெரைட்டி மெனுங்க. சூப்பரான இன்றைக்கி டிஷ்ஷஸ்லாம் நான் பண்ண போகிறேன். குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க போகுது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்னலாம் செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடுப்பில் பால் காய வச்சுருக்கிறேன் தயிருக்காக. இன்னொரு அடுப்பில் வந்து சாதம் வெந்துட்டு இருக்குது. அப்புறம் மூணாவது அடுப்பில் வந்து துவரம்பருப்பு வேக வச்சுருக்கிறேன் குக்கரில். அடுத்து கவுண்டர் டாப்பில் என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நேற்று லெஃப்ட் ஓவர் ரைஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது நேற்று வச்ச ரசம். இன்றைக்கி வந்து சேப்பக்கிழங்கு அதை எடுத்துருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், ஏன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் போகிறதுக்காக. அடுத்து ரெண்டு மாங்காவும் முருங்கைக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மெயின் வந்து மாங்காய் வச்சு தான் இன்றைக்கி ரெண்டு டிஷ் பண்ண போகிறேன். அடுத்து pasta எடுத்து வச்சுருக்கிறேன். pasta வந்து நான் ஒரு டூ டேஸ் முன்னாடி டவுனுக்கு போயிருந்தேன். அப்போ குழந்தைங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி pasta வச்சு தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன். குழந்தைங்கள்லாம் லீவில் இருக்காங்க இல்லையா, சரி இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், பாலும் பொங்கிருச்சு, அட் அ டைம் பருப்பும் வெந்துருச்சு. இப்போ பருப்பை இறக்கி வச்சுட்டு இந்த cheppankizhangu வந்து அந்த அடுப்பில் வச்சு விட்டுறலாம். பாலை எடுத்து தயிருக்கு ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போது அந்த pasta வுக்கு வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். அந்த சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா pasta வந்து இதில் வேக வைக்கணும். இப்போ அந்த தண்ணி கொதிச்சு வரட்டும். இந்த பக்கம் cheppankizhangu வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து நான் இன்றைக்கி சாம்பாருக்காக காயெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். காலையில் தான் ஹஸ்பண்ட் போய் காய் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட போகும்போதே திரும்ப திரும்ப சொல்லி விட்டேன், கேரட்டு முருங்கைக்காய் அவரைக்காய் மாங்காய் வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனால் வடிவேல் மாதிரி மண்டை மேலே உள்ள கொண்டையை மறந்த மாதிரி கேரட்டை மறந்துட்டு வந்துட்டாருங்க. சரி என்ன பண்ண, திரும்ப அனுப்ப முடியாது கடைக்கு. ஸோ இன்றைக்கி கேரட் இல்லாமல் தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். அடுத்து இந்த பக்கம் தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே நம்ம இந்த pasta எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் போட்டுடுறேன். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுறலாம். போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அப்புறம் மொத்தமாக வந்து அடியில் சேர்ந்துரும். நல்லா இப்படி கிண்டி விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அந்த ஆயில் எதுக்குன்னா அப்போ தான் அது ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் ஆயில் ஊற்றிருக்கிறோம். இன்னொரு அடுப்பில் அந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா காய்கறி எல்லாமே போட்டு அதையும் ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். pasta பாருங்கள் சூப்பராக அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேக விட்டால் குழஞ்சிரும், அதனால் அதையும் வடித்து எடுத்துடலாம். இந்த சைடில் சாதமும் வெந்துருச்சு, இதையும் வந்து நம்ம வடித்து விட்டுறலாம்.
இந்த pasta வை வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மறுபடியும் சில் வாட்டர், அதாவது நார்மல் வாட்டரை வச்சு நம்ம அதை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ pasta எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க நான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சு அதில் ஆயில் விட்டுட்டு அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிக்கிட்டேன். அப்புறம் இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்த ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த ஒரு பேக்கெட் இருந்தது. சரி அதை வீணாக்க வேண்டாமே சொல்லிவிட்டு அதையும் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் இதில் எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கிக்கணும், பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதில் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் கேரட்டு, கேப்சிகம், முட்டைக்கோஸ், பீன்ஸ் இந்த மாதிரி எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆனால் எந்த ஒரு காய்கறியுமே நான் சேர்க்க போகிறதில்ல. அப்புறம் இது வந்து ரெடிமேட் மசாலா தான். அந்த pasta கடையிலே வந்து இது வச்சுருந்தாங்க. சரி இந்த நூடுல்ஸ் மசாலா வாங்கிட்டு வந்துட்டேன். அதையும் இந்த பவுடரையும் இதில் போட்டுட்டு நல்லா அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆனியன் பிடிக்காதவங்க இந்த ஆனியன் கூட சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா பவுட்ரு மட்டும் கூட வச்சு கூட நீங்கள் இதை செஞ்சிடலாம் ஈஸியாக. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க இப்போ லீவில் வீட்டில் இருக்கிறனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம ஒரு சில நாள் இந்த மாதிரி செய்து கொடுத்துக்கலாம். ஆனால் இது மோஸ்ட்லி அதிகமாக சேர்க்கக்கூடாது, என்னைக்காவது ஒரு நாள்னா ஓகே தான். ஏன்னா இது வந்து மைதாவில் தானே செய்கிறாங்க அந்த pasta லாம். இப்போ பாருங்கள், அந்த pasta நல்லா உதிரி உதிரியாக எப்படி இருக்குது. இது மாதிரி தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் இது கிண்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி கொல கொலன்னு பாயசம் மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான பதத்தில் வேக வச்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக வெந்துருச்சு. இதில் வந்து ஃபைனலாக நம்ம எக்கு கூட நம்ம ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றனால நான் இதில் முட்டையெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ப்ளைனாக அந்த powder, onion, ginger garlic paste இதை மட்டும்தான் வச்சு பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து அந்த cheppankizhangu அதையும் வந்து தோல் உரிச்சிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் இறக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த மாங்காய் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நல்லா திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த மாங்காயில் வந்து ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு அடுப்பில் வந்து இந்த cheppankizhangu வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு கொழகொழப்பு தன்மை இருக்கும், அதாவது பிசு பிசுன்னு ஒட்டும் தொட்ட உடனேவும். அந்த இது போகிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு லைட்டாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து இந்த மாங்காவை தான் பண்ண போகிறேன். என்னோடய நாத்தனார் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு நேற்று சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக தான் இந்த ரெசிபிக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க நேற்று கேட்டாங்க எனக்கு செஞ்சு கொடுங்க நீன்னு, அதனால தான் அவங்களுக்கு இந்த மாங்காய் பண்ணுறேன். முதல்ல ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாமே நல்லா பொரியட்டும்.
பொரிஞ்சு வரவும் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிட்டேன். இதில் ஆயில் வந்து மெயினாக நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இந்த மாங்காய் திருவலை வந்து நல்லா அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து மாங்காய் தொக்கு தான். ஆல்ரெடி இது ஏற்கனவே நம்ம சேனலில் நான் இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இதே மாதிரி டெய்லி குக்கிங் விளாகில் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த cheppankizhangu அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிருச்சு. அதை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதை வந்து இன்றைக்கி பொரியல் செஞ்சிடலாம். அதாவது ஃப்ரை தான் பண்ணுறேன். அதுக்கும் ஆயில் விட்டு கடுகு, கொஞ்சம் வாசத்துக்காக சீரகம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கியிருக்கேன். போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி சேர்த்துருக்கேன். இதில் வெங்காயம் சேர்க்காம கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அடுத்து இதில் வந்து தனி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்ச அந்த cheppankizhangu அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நல்லா வந்து முருகலாக வந்து ஃப்ரை ஆகணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாருக்கும் ரசத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் என்ன பார்க்க போகிறேன்னா, அந்த மாங்காய் வச்சு இன்னொரு டிஷ் சொன்னேன் இல்லையா, அதுதான் பண்ண போகிறோம். இது வந்து இன்றைக்கி மாங்காய் சாதம் தான் பண்ண போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. ஃபஸ்ட்டு க நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அடுத்து பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிருக்கிறேன். அப்புறம் உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வத்தல், மிளகாய் வத்தல் அதையும் கிள்ளி போட்டுட்டு நல்லா வதக்கியாச்சு. அப்புறம் இந்த திருவி வச்ச மாங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் கூட சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாங்காய் சாதம் இந்த சீசனில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரிலாம் வெரைட்டியாக செய்கிறவங்களுக்கு இந்த மாங்காய் சாதமும் ஒரு வெரைட்டி தான். இதுவும் ஒரு நாளைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் சாதத்துக்கு தாளிக்கும் போது வேர்க்கடலையும் சேர்த்து தாளித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லை, நானும் கடைக்கு போகும்போது வாங்கணும் வாங்கன்னு நினைக்கிறேன், மறந்துட்டு வந்துடுறேன். அடுத்து போனால் மறக்காமல் வாங்கணும். இப்போ பாருங்கள், இன்னொரு அடுப்பில் மாங்காய் பச்சடி, ஸ்வீட் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே cheppankizhangu roast டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாம்பாருக்கு மட்டும் தாளிக்கணும், அந்த ஒரு வேலை பாக்கி இருக்குது. அடுத்து இந்த மாங்காய் சாதத்துக்கும் இந்த cheppankizhangu roast டுக்கும் செம்ம காம்பினேஷனுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் சாதம் வடித்த சாதத்தை தான் இதில் சேர்த்து நான் கிளறிக்கிறேன். நான் எப்பயுமே சாதத்தில் உப்பு போட்டு வடிக்க மாட்டேன், உப்பு இல்லாமல் தான் நான் வடிப்பேன். அதான் மாங்காய் வதக்கும் போதே கூடுதலாக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கூட குறைய பார்த்து நீங்கள் போட்டு செஞ்சுக்கோங்க. அவரவருக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அடுத்து ஃபைனலாக சாம்பாருக்கு ஒரு தாளிப்பையும் கொடுத்து அதில் ஊற்றிடலாம்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சாம்பாரில் கொஞ்சம் தூவி விட்டுட்டு அப்புறம் அந்த மாங்காய் சாதத்துலேயும் கொஞ்சம் தூவி விட்டு கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி சமையல் சூப்பராக வெரைட்டியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.